அன்புள்ளங்கள் அனைவருக்கும் Nimmis Aanandha lahariயின் ஆனந்த வணக்கங்கள். இந்த பதிவில் மற்றும் ஒரு வார்த்தை விளையாட்டை தான் நம்ம அனுபவிக்க இருக்கிறோம். பூவே பூச்சூடவா. எந்த வினாக்கள் கேட்டாலும் நெடில் பூல தான் விடை வரணும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொண்டு விளையாட ஆரம்பிக்கலாம். முதல் கேள்வியாக, திருக்கச்சி நம்பிகளின் அவதார ஸ்தலமான பூ எந்த பூ? இரண்டாவது கேள்வி, சிலப்பதிகாரத்துல எந்த நகரம் சிறப்பாக பேசப்படும் நகரமான பூ எந்த நகரம்? விடை திருக்கச்சி நம்பிகளின் அவதார ஸ்தலம் சென்னையில இருக்கிற பூவிருந்தவல்லி. சிலப்பதிகாரத்துல சிறப்பான நகரமாக திகழ்வது பூம்புகார். அடுத்த கேள்வி, 12 ஆழ்வார்களில் ஒரு ஆழ்வாரான பூ எந்த பூ? அந்த எழுத்து முதல் பூ அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கணும். அந்த ஆழ்வாரின் திருநாமம் என்ன? திஷ்டி சுத்தி போட பயன்படுத்தப்படும் காய்கறியான பூ எந்த பூ? விடை 12 ஆழ்வார்களில் அந்த பூ ஆழ்வார் பூதத்தாழ்வார். திருஷ்டி சுத்த பயன்படும் பூ பூசணிக்காய். திண்டுக்கல்லில் ஃபேமஸான பூ எந்த பூ? லட்டு பிடிக்க பயன்படுத்தப்படும் பூ எந்த பூ? விடை திண்டுக்கல்ல ஃபேமஸான பூ பூட்டு. லட்டு பிடிக்க தேவையான பூ பூந்தி. அடுத்த கேள்வி, விலங்குகளில் ஒரு பூ எந்த பூ? பழங்குடி மக்களின் ஆயுதமான பூ எந்த பூ? இந்த ஆயுதத்தை போட்டால் அது திருப்பி நம்ம கைக்கே வருமா, அந்த பூ எந்த பூ? விடை விலங்குகளில் ஒரு பூ பூனை. பழங்குடி மக்களின் ஆயுதம் போட்டால் திருப்பி நம்ம கைக்கே வரும், அது பூமராங். அடுத்த கேள்வி, நவகிரகங்களில் செவ்வாய் என்பது எந்த பூ? இந்த ஆயுள் காரகன் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி செவ்வாய் கிரகத்தை என்ன மாதிரி சொல்லுவாங்க? பூல ஆரம்பிக்கணும். ஒரு நாட்டின் பெயர் பூல ஆரம்பிக்கணும். எந்த பூ? விடை செவ்வாய் என்பது பூமிகாரகன் அப்படின்னு. ஒரு நாடு பூட்டான். அடுத்த கேள்வி, ஈக்வேட்டார் என்பதை தமிழ்ல சொன்னா பூல ஆரம்பிக்கணும். என்ன பூ? விடை பூமத்திய ரேகை. அடுத்த கேள்வி, ஞானசம்பந்த பெருமான் எலும்புகளோடு அஸ்தியில் இருக்கிற எலும்புகளுக்கு உயிர் கொடுத்தார் ஒரு சிறுமிக்கு. அந்த சிறுமியான பூ எந்த பூ?
விடை பூம்பாவை. இந்த பூம்பாவையை ஞானசம்பந்த பெருமானுக்கு திருமணம் செய்வதற்காகவே அவங்க வளர்ந்து வந்தார். அவங்க அப்பா ஒரு தடவை இறைவனுக்கு பூ பறிக்க போகும்போது அந்த சிறுமியை பூநாகம் ஒன்று தீண்டி விடுகிறது. அந்த சிறுமி இறந்து விடுகிறாள். ஆனால் இது ஞானசம்பந்த பெருமானுக்கே அப்படின்னு சொன்ன வாசி அந்த பெண்ணை வந்து எரிச்ச அப்புறமும் அந்த அஸ்திய பானலையில எடுத்து காத்து பாதுகாத்து வச்சிருந்தாராம். ஞானசம்பந்த பெருமான் வந்த உடனே இது உங்கள் சொத்துன்னு சொல்லி கொடுக்குறாங்க. உடனே அந்த எலும்பு அஸ்திக்கு அவங்க பதிகம் பாடி மீண்டும் உயிர்ப்பித்தாராம். அந்த குழந்தை இந்த வயசுல இருந்தா எப்படி இருப்பாளோ அதை போலவே ஒரு பெரிய சிறுமியாக வளர்ந்து அந்த பானையிலிருந்து வந்தாளாம். அடுத்த கேள்வி, நாட்டு மருந்து கடைகளில் சீயக்காயோடு சேர்த்து நம்ம தலை குளிக்க பயன்படுத்தப்படும் பூ என்ன பூ? விடை பூந்திக்கொட்டை. அடுத்த கேள்வி, ஒரு ஒரு மாசத்திலும் வரும் பூ, ஒரு சிறப்பான பூவில் ஒரு பண்டிகை வரும். ஆடி பூ, தை பூ, ஆவணி பூ பண்டிகை. இந்த மூணையும் நிரப்புங்க. விடை ஆடி பூரம், தைப்பூசம், ஆவணியில் வருவது பூநூல் பண்டிகை. குழந்தைகளுக்கான கதை புத்தகமான பூ எந்த பூ? நிலநடுக்கத்தின் போது வரும் பூ என்ன பூ? விடை குழந்தைகள் கதை புத்தகம் பூந்தளிர். நிலநடுக்கத்தின் போது வரும் பூ பூகம்பம். அடுத்த கேள்வி, கொள்ளைக்காரியாக இருந்து அரசியல்வாதியாக மாறிய பேண்டிட் குயின் ஆகிய பூ எந்த பூ? விடை பூலாந்தேவி. அடுத்த கேள்வி, பூல ஆரம்பிச்சு இம்முல முடியும். ரெண்டு கேள்வி தொடர்ந்து அது மாதிரியே கேட்கிறேன். நகைகள் என்பதை தமிழில் இப்படி சொல்லுவாங்க, பூ என்று ஆரம்பித்து இம்முல முடியணும். என்ன பூ? கொழுக்கட்டையின் உள்ளே இருக்கிற பூ என்ன பூ? விடை பூஷணம். நகைய பூஷணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கொழுக்கட்டையில் உள்ள இருக்கிறது பூரணம். அடுத்த ரெண்டு கேள்வி, இதுவுமே பூல ஆரம்பிச்சு இம்ல முடியணும். காலையில் பாடக்கூடிய ராகமான பூ என்ன பூ? வினோபா பாவே அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம் என்ன பூ? பூல ஆரம்பிச்சு இம்ல முடியணும். விடை பூபாலம். காலையில பாடக்கூடிய ராகம். பூதானம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை வினோபா பாவே ஆரம்பி. இன்னொரு கேள்வி, பூல ஆரம்பிச்சு இம்ல முடியணும். ஃபங்கஸ் அப்படிங்கிறத தமிழ்ல இப்படி சொல்வார்கள், என்ன பூ? ஃப்ளவர் கார்டன் அப்படிங்கிறத தமிழ்ல இப்படி சொல்வார்கள், என்ன பூ? பூல ஆரம்பிச்சு இம்ல முடியணும்.
விடை ஃபங்கஸ் அப்படிங்கிறது பூஷானம், ஃப்ளவர் கார்டன் அப்படிங்கிறது பூந்தோட்டம். இன்னொரு கேள்வி பூல ஆரம்பிச்சு இம்ல முடியணும். கணிதத்தில் இந்தியா கண்டுபிடித்த பூ என்ன பூ? பூல ஆரம்பிச்சு இம்ல முடியணும். ஜியாகிரபி என்பதை தமிழில் இப்படி சொல்லுவாங்க, என்ன பூ? விடை பூஜ்ஜியம். பாரதம் கண்டுபிடித்தது பூஜ்ஜியம். ஜியாகிரபி என்பது பூகோளம். கண்ணனுக்கு நஞ்சு பால் கொடுத்த பூ எந்த பூ? கொடைக்கானல் அருகே உள்ள பூ முருகன் கோவில் என்ன பூ? அந்த ஊர் பெயர்? விடை பூதனை. கிருஷ்ணருக்கு நஞ்சு பால் கொடுத்தது பூதனை. முருகர் கோவில் இருக்கிற இடம் பூம்பாறை, கொடைக்கானல்கிட்ட இருக்கிற பூம்பாறை கோவில். அடுத்த கேள்வி, முழுமை பெறாத கிருஷ்ணர், பலராமன், சுபத்ரை இருக்கிற கோவில், முழுசா வடிவம் பெறாத விக்கிரகங்களை வச்சு நம்ம வழிபடுறோம். அந்த கோவிலான பூ எந்த பூ? விடை பூரி ஜெகநாதர் கோவில். அடுத்தது, சிவபெருமானுக்கு மனசுக்குள்ளேயே கோவில் கட்டிய நாயனாரான பூ எந்த பூ? அரிசி வகைகளில் ஒரு பூ எந்த பூ? விடை பூசலார் நாயனார் தான் சிவபெருமானுக்கு மனசுக்குள்ளேயே கோயில் கட்டினார். அரிசி வகைகளில் ஒரு பூ பூங்கார் அரிசி. என்ன மக்களை, 26 கேள்விகள் கேட்டிருந்தோம். எத்தனை கேள்விகளுக்கு உங்களால் பதில் சொல்ல முடிஞ்சது அப்படிங்கிறத மறக்காம உங்களோட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு அருமையான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Nimmis Aanandha lahari. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.